கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜெசிமன் பிராண்ட். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது வரை. கொல்லிமலை, இது ஒரு ஆட்கொல்லிமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொல்லிமலையில் விஷ காய்ச்சல் எங்கும் பரவியது. பலர் நோயின் பிடிக்குள் சிக்கி தங்கள் உடல் பலத்தை இழந்து பரிதாபமாக செத்து மடிந்தனர். இவ்விதமான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கூட யாரும் கொடுக்க முன்வரவில்லை. காரணம், அந்நோய் தங்களையும் தொற்றிவிடும் என்ற பீதியே ஆகும். ஜெசிமன் தம்பதியினர் அந்நோய் தாக்கியவர்களை தேடி கண்டுபிடித்து தங்கள் வீட்டில் அடைக்கலம் கொடுத்து அரிசி கஞ்சியை ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு உணவுகளை பரிமாறினார்கள். மிக ஆபத்தான காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் நிறைந்த பகுதி. இந்து மத பூஜாரிகளும் மந்திரவாதிகளும் தங்கள் கொள்கைகளையும் தந்திரங்களையும் மக்களிடையே திணித்து கொண்டு தங்களையும் மக்களையும் முட்டாளாக்கி கொண்டிருந்தனர். எப்படியாகிலும் கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்க உந்தப்பட்ட ஜெசிமன் அம்மக்களுக்காக மருத்துவ உதவியுடன் சுவிசேஷத்தையும் அறிவித்தார். பள்ளி ஒன்றையும் நிறுவினார். கட்டிடம் கட்டும் முறைகளையும் பயிர் விளையச் செய்யும் முறைகளையும் எளிய விதங்களில் கற்றுக் கொடுத்தார். மக்கள் அவரின் அனைத்து உதவிகளையும் ஏற்றுக்கொண்டனரே தவிர அவர் போதித்த இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. ஆனாலும் அவர் சோர்வில்லாமல் உழைத்தார். ஒரே வருடத்தில் தொன்னூறு கிராமங்களுக்கு சென்று நாலாயிரம் பிரசங்கங்களை செய்தார். இருபத்தையாயிரம் மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்தார். ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். ஜெசிமன் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. இந்த ஆனந்தம் சீக்கிரமே கடந்து சென்றது. அங்கு பரவிய கருப்பு நீர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு தன் பணி செய்த கொல்லிமலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மரித்து கோதுமை மணியானார். இவர் ஈவ்லின் பிராண்ட் என்பவரின் கணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பானவர்களே, ஆண்டவரின் பலத்தினால் பணிகளை சோர்வில்லாமல் செய்கின்றீர்களா?
ஜெசிமன் இவ்விதமாக சொல்லுகின்றார், ஆண்டவரே, இந்த கொல்லிமலை கர்த்தருடைய மலையாகட்டும் என்கின்றார். அன்பானவர்களே, இந்த ஜெசிமன் சோர்வில்லாமல் ஊழியத்தை செய்திருக்கின்றார். அந்த மக்களுக்கு அவர் நாலாயிரம் பிரசங்கங்களை செய்திருக்கிறார். தொண்ணூறு கிராமங்களை சுற்றி வந்திருக்கின்றார். இருபத்தையாயிரம் மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்திருக்கின்றார். வாழ்க்கையின் உயர்வுக்காக தொழில்களை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் இந்த மக்கள் உலக நன்மைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு நித்திய நன்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. ஆனாலும் இந்த ஜெசிமன் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஊழியத்தை நிறைவேற்றினார். ஒன்றன் பின் ஒன்றாக ஆத்தும அறுவடை நடைபெற ஆரம்பித்தது. அதன் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் அங்கே ஏற்பட்டது. இறுதியாக நோய்வாய்ப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவர் நித்திரை அடைந்தார். அன்பானவர்களே, நாமும் அநேக நேரங்களிலே மாற்றங்கள் ஏற்படவில்லை என்று சொல்லி சோர்ந்து போகிறோம். எவ்வளவு போதித்தாலும் எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் இந்த ஜனங்கள் கிறிஸ்துவின் போதகத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்களே, உலகத்தை தானே நாடுகிறார்கள் என்று நாம் மனம் உடைந்து போகிறோம். இல்லை பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவருடைய சத்தியத்தை ஜனங்களுக்கு போதிப்போம். காலம் வரும், கர்த்தர் அறுவடை செய்வார். பெரிய மாற்றம் உண்டாகும். ஆம், நம்முடைய பணி விதைப்பதை சோர்வில்லாமல் விதைப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம், எரேமியா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம், மார்க்கு பதினாறாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.